கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்த நாங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். எகிப்தை குறித்து அவர்கள் கவலைப்பட்டார்கள். எகிப்தில் நாங்கள் இருந்த போது எவ்வளோ நாங்கள் ஃப்ரீயாக நாங்கள் சாப்பிட்டோம், நான் விரும்பும்படி இறைச்சி சாப்பிட்டோம், பலவிதமான மரக்கறிகள் நாங்கள் சாப்பிட்டோம் என்று சொல்லி அதை முறுமுறுத்து கொண்டிருந்தார்கள். அப்போ கர்த்தர் அதை கேட்டார். கேட்டவர் என்ன சொன்னார் என்றால், அதை நாங்கள் பார்த்தோம். எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்திலே 18-20 வசனங்களை வாசிச்சோம். ஆண்டு சொன்னார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள், 20 நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் வந்து அங்கே சொல்லியதை நாங்கள் பார்த்தோம். அப்போ பாருங்கள், அவங்களுக்கு அந்த இறைச்சி காடைகள் வந்து வனாந்தரத்தில் வந்து அப்படி விழுந்து கிடந்ததுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அது மாத்திரமே இன்னொரு காரியத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பாருங்க, எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 33, 34 உள்ள வசனங்களை வாசிக்கிறேன். தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார். இச்சித்த ஜனங்கள் அங்கே அடக்கம் பண்ணினதினால் அந்த ஸ்தலத்துக்கு கிப்ரோத் அத்தாவா என்று பெயரிட்டான். பாருங்க, அப்பா என்ன நடந்த காரியம் பாருங்க. ஒரு பக்கம் கர்த்தர் கொடுத்தார், அங்கே இச்சித்தா அழுதாங்க, இச்சித்தாங்க. ஆனால் கர்த்தர் கொடுத்தார் அந்த காரியம். ஆனால் ஒரு பக்கம் கர்த்தரோட கோபாக்கினை வந்தது. பாருங்க, அதான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் அழுது புரண்டு கர்த்தரிடத்தை கேட்கிற காரியத்தை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, இச்சித்து நாம் எதையும் கேட்கக்கூடாது. இன்றைக்கு நாம் பாருங்க, சில ஜெபத்தில் நாம் என்ன செய்ய இச்சித்து நாம் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எனக்கு கட்டாயம் நீ தர வேணும்னு சொல்லி நாம் உபவாசம் இருந்து நாம் போராடி, யாக்கோபை போல போராடி நாம் என்ன செய்ய அந்த ஆசீர்வாதத்துக்காக நாம் போராடி கொண்டிருப்போம். ஆனால் அது கர்த்தருடைய சித்தமாக இருக்காது. ஆனால் சில நேரம் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு சில காரியம் கொடுப்பார். ஆனால் அதோடு பார்த்தீங்கன்னா அவருடைய கோபாக்கினை வந்துடும். அதான் சொல்லப்பட்டிருக்கு இதில் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. ஒரு பக்கம் கொடுத்தார், அடுத்த பக்கம் அடித்தார். அப்போ நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ நாம் கர்த்தரிடத்தில் கேட்கும்போது, ஆண்டவரே இது உமக்கு சித்தமாக இருந்தால் இந்த காரியத்தை எனக்கு தாரும். இயேசு நாம் முன்மாதிரியாக இருந்தார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க செய்யும், ஆனால் என்னுடைய சித்தம்படி அல்ல, உம்முடைய சித்தம்படி அது ஆக கடவதாக. ஸோ நம்முடைய விருப்பத்தை நாம் சொல்லலாம் தேவனுக்கு, தப்பில்லை. ஆண்டவர் எனக்கு இந்த விருப்பம் இருக்குது, ஆனால் உம்முடைய சித்தம் எனக்கு தேவை. உமக்கு சித்தமாக இருந்தால் ஆண்டவரே உம்முடைய கையினாலே வாய்க்க பண்ணும் என்று சொல்லி நாம் அதுக்காக ஜெபிக்குவோம். பாருங்கள், இன்னொரு வசனத்தை உங்களை காட்ட விரும்புகிறேன். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். சில நேரம் உங்களுக்கு இந்த வசனம் அநேகருக்கு தெரிஞ்ச வசனமாக இருக்கும் இது. பார், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேணும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அப்போ நாம் கவனமாக இருக்கும், ஜெபத்தில் நாம் கவனமாக இருக்க வேணும். இச்சையினாலே நாம் எதையும் காரியத்தை நாம் ஜெபிக்க போகக்கூடாது. இன்றைக்கு மற்றவர்களை பார்த்து அட அவர்களுக்கு அந்த வீடு வாங்கிட்டார்களே, ஸோ அதே போல் நானும் வாங்க வேண்டும் என்று சொல்லி நாம் முழங்கால் படியிட்டு நாம் உபவாசம் பண்ணி ஆண்டவர் எனக்கு ஒரு வீட்டை தாரும், வீட்டை தாரும், ஆண்டவர் எனக்கு தாரும் தாரும் என்று சொல்லி நாம் வந்து இப்படி ஜெபிக்க இச்சையினாலே நாம் ஜெபிக்க போகக்கூடாது. அதான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்க, இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாக விண்ணப்பம் பண்ணி. அப்போ விண்ணப்பம் பண்ணுகிற எப்படியா? தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணி. எதுக்கான இச்சையின்படி அதை பெற்றுக்கொள்வதற்கு, இச்சையினாலே அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தகாத விதமாக விண்ணப்பம் பண்ணி, அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அப்படி செய்தோம்னா பெற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போ நாம் ஜெபிக்கும்போது கர்த்தருடைய சித்தம் முக்கியம். ஏனென்றால் பார்த்தீங்கன்னா, நாம் இந்த இச்சையினாலே நாம் ஆண்டவர்கிட்ட கேட்டு சில நேரம் ஆண்டவரை தந்தாலும் கூட அதாலே நமக்கு பாதிப்பு வரக்கூடாது. அந்த காரியத்தினாலே பாருங்க, இந்த 10 வருஷத்தாலே 5 வருடத்தாலே என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரியாது. அப்போ நாம் இப்பத்த சூழ்நிலை கேட்ட விதமாகத்தான் சில காரியத்தை நாம் ஆண்டுகிட்ட கேட்கிறோம். ஆண்டவர் எனக்கு அது செய்யும் செய்யும்னு சொல்லி விடாப்புடியாக நாம் போராடி செபிப்போம். பாருங்க, யாக்கோபை போல. ஆனால் அது வந்து நமக்கு உண்மையாக நமக்கு பிரயோசனமானதான்று நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தருக்கு தெரியும் 5 வருஷத்தில் 10 வருஷத்தில் என்ன நடக்கும் என்று. அப்போ சில நேரம் கர்த்தர் நமக்கு அது தராமல் விடுவார் என்றால் நமக்கு நன்மைக்காகத்தான். அதான் வேணும் சொல்ல, பிரயோஜனமான உனக்கு போதித்து உன்னை நடத்துகிற கர்த்தராகி தேவன் நானே என்று சொல்லி. அப்போ எது பிரயோஜனம் என்பது தேவன் அறிந்து வைத்திருக்கிறார். அப்போ நம்முடைய ஞானத்தை வச்சு, நம்முடைய குறுகிய ஞானத்தை வைத்து தான் நான் சில காரியத்தை நாம் ஆண்டுட்டு கேட்கிறோம். அல்லது மற்றவர்களை பார்த்து அவர்களுக்கு அது இருக்குன்னு சொல்லி அதே போல் எனக்கு வேண்டும்னு சொல்லி அந்த இச்சையினால் இழுப்புண்டு நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தரை நோக்கி நாம் வேண்டுதல் செய்கிறோம். தகாத விதமாக நாம் வேண்டுதல் செய்கிறோம். அப்போ அதை நான் கவனமாக இருக்கணும். பாருங்க, அவன் இஸ்ரவேல் ஜனங்க இச்சித்தார்கள், கர்த்தர் கொடுத்தார் இறைச்சியை. ஆனால் அதே நேரம் பாருங்க, இச்சித்தவர்கள் யாரும் சங்கரிக்கப்பட்டாதான் வேதம் சொல்லுகிறது, இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால். அப்ப பாருங்க, இச்சித்தவர்கள் எல்லாரும் மரித்தார்கள் என்று அவர்கள் மீது தான் கர்த்தருடைய கோபாக்கினை வந்தது. அதான் கவனமாக இருக்கும். இந்த இச்சை வந்து பிசாசுடைய ஒரு ஆயுதம். அதை நம்மை விழத்தள்ளுவது கேட்ட ஒரு ஆயுதம். அதனால தான் நானும் நீங்களும் எச்சரிக்கை அந்த காரியத்தில் நாம் இருக்க வேண்டும். பாருங்க, அதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்ய இச்சித்தார்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களைப் போல வந்து நாமும் இருக்காதபடிக்கு நாம் வந்து என்ன செய்யும், கவனமாக இருக்க வேண்டும். அவர் இச்சித்தது போல நாம் இச்சிக்காதபடிக்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். எப்போ நான் எகிப்தின் மீது ஆசை வைக்கிறேனோ, எகிப்தில் உள்ள காரியத்தின் மீது ஆசை வைக்கிறேனோ பாருங்க, அப்பையிலேருந்து மன்னாவை மேலேருந்து அந்த ஆசை எனக்கு இல்லாமல் போய் விட்டுரும். அதான் அவங்களுக்கு நடந்தது. அதான் நாம் பார்த்தோம். நாங்கள் இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லை என்று சொல்லி மன்னாவை அலட்சியம் பண்ணினார்கள். அப்போ எப்போ வந்து உலக காரியம் நமக்கு முக்கியமாக வருகிறதோ, அப்போ பார்த்தீங்கன்னா தேவனுடைய காரியம் நமக்கு வந்து வீணாக இருக்கும், அலட்சியம் பண்ணுவோம் கர்த்தருடைய காரியத்தை. இன்றைக்கு அதான் நாம் எச்சரிப்பாக இருக்க வேண்டும் என்றால், பிசாசு வந்து உலகத்து மீது ஆசையை நமக்கு காட்டி தேவனின் மேலே வெறுப்பை கொண்டு வர வைப்பான். தேவன் மேல் உள்ள காரியங்கள், அந்த கர்த்தருடைய வார்த்தை மீது, ஆவிக்குரிய வளர்ச்சி மீது, ஆவிக்குரிய காரியங்கள் மீது நமக்கு ஒரு வெறுப்பை கொண்டு வருவதற்கு அவன் என்ன செய்வான், உலக காரியத்தை நமக்கு காட்டுவான். அப்போ அதனால தான் இதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதான் அவங்க சொன்னாங்க, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லை என்று சொல்லி பாருங்க. அப்போ அவர்கள் எகிப்து நப்பம் பார்த்தீங்கன்னா மதிப்பாக அவர்களுக்கு இருந்தது. ஆனால் வானத்தின் நப்பம் வந்து அவங்க மதிப்பில்லாமல் இருந்தது. அதான் அந்த காரணம். அப்போ பிசாசோட தந்திரம் அதுதான். பாருங்க என்ன நடந்ததுன்னு சொல்லி, அது ஆண்டவருடைய கோபம் அவர்கள் மேல் கடந்து வந்தது. அப்போ அதே போல தான் நாமும் படிப்புக்கு, பணத்துக்கு, உலக நன்மைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். என்றால் கர்த்தர் நம்மை நடத்துவார். என்றால் நம்முடைய கையை பிடித்தவர் பாருங்க, அவர் முடிவு பரியந்தம் நம்மை நடத்துவார். அது பவுலுக்கு தெரிந்தது, அதான் அவன் சொல்லுகிறார். அப்போ என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்போ கர்த்தர் எல்லா காரியத்தையும் நம்மை நடத்துவார். நம்முடைய தேவைகள் எல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். எல்லாம் அவர் பார்த்துக்கொள். அந்தந்த நேரம் வரும்போது கர்த்தர் அந்த நேரத்தை அந்த காரியத்தை சந்திப்பார். அப்போ நாம் அவற்றை வழியிலே நாங்கள் போகும்போது கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணின அந்த நன்மைகள், அந்த ஆசீர்வாதங்கள் வந்து அவற்றை வழியிலே போனால் தான் நமக்கு கிடைக்கும். நாமாவே யோசித்து நம்முடைய வழியிலே நாம் போனோம் என்றால் தேவன் வைத்திருக்கிற நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போ தான் கவனமாக இருக்க வேண்டும். வந்து கர்த்தர் நமக்கு நியமித்திருக்க அந்த வழியிலே நாம் போக வேண்டும். அப்போ தான் கர்த்தர் நமக்கு ஆயத்தப்படுத்தின எல்லா நன்மைகளும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதான் மிக முக்கியமாக இருக்கும். நான் மாம்சத்தில் எந்த காரியம் நான் செய்ய போகக்கூடாது. எனக்கு வசதி இருக்குது, எனக்கு வாய்ப்பு இருக்குது, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும்னு சொல்லி மற்றவர்களை சார்ந்து, பணத்தை சார்ந்து, படிப்பை சார்ந்து எந்த முடிவும் நாம் எடுக்க போகக்கூடாது. கர்த்தரை சார்ந்து தான் நான் என்ன காரியம் நான் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். என்ன காரியமாக இருந்தாலும் கர்த்தரிடத்து நாம் சொல்ல வேண்டும், ஆண்டவரே எப்படி இப்படி நான் செய்ய இருக்கிறேன், இந்தந்த காரியம் ஆண்டவரே எனக்கு விருப்பமாக இருக்குது, ஆனால் உம்முடைய சித்தத்தை எனக்கு சொல்லும், இது காரியம் நான் செய்வதா சரியா இல்லையான்னு சொல்லி எனக்கு சொல்லித்தாரும், அப்போ உம்முடைய சித்தத்தின்படி நான் செய்ய விரும்புகிறேன்னு சொல்லி கர்த்தரிடத்தை நாம் கேட்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு பேசுவார். நாம தான் அவரோடு பேசுவதில்லை. நாம் நம்முடைய விருப்பங்களை சொல்லி போட்டு ஆமேன் அல்லேலூயா சொல்லி நாம் எழுந்துட்டு போயிடுவோம். அமர்ந்திருக்க வேண்டும் கர்த்தர் நம்மோடு பேசும் வரைக்கும். அதான் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், சங்கீதம் 46 சொல்லுகிறது. அப்போ நான் இன்றைக்கு அநேகருக்கு அமர்ந்திருக்க விருப்பம் இல்லை என்றால் அவ்வளோ பிஸி இன்றைக்கு அநேகர். அப்போ விருப்பங்களை சொல்லி போட்டுட்டு நாம் ஆமேன் சொல்லிட்டு போய்விடுகிறோம். அப்போ கர்த்தர் சமூகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு பேசுவதற்கு நாம் காத்திருக்க வேண்டும். மோசே சொல்ல நம்ம மலையை ஏறி வான்னு சொல்லி 40 நாள் மோசே அங்கே நிற்கிறார். அத்தனை அப்போ நியாயப்பிரமாணம் அவர் கொடுக்கப்படுகிறது. அப்போ ஆண்டவரோடு நாம் டைம் செலவழிக்க வேண்டும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்கு கர்த்தருக்கு நான் நேரம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் நேரம் கொடுக்க விருப்பம் இல்லை. எல்லாம் கெதி கெதியாக செய்ய வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி நாம் நம்முடைய விருப்பத்தை சொல்லி போட்டுட்டு ஆமே சொல்லிட்டு போய்விட்டுருவோம்.
அது இல்லை, நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தர் சொல்லும் வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும். பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார், மலையில் இருக்கும்போது நீ கீழே இறங்கி போ, நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்கள் வந்து பாவம் செய்துக்கிறார்கள் சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லுகிறார் அங்கே மோசேக்கு. அப்போ அது வரைக்கும் ஆண்டவர் சொல்லும் வரைக்கும் மோசே காத்திருந்தார் தேவனுடைய சமூகத்திலே. அதான் முக்கியம் இன்றைக்கு. அப்போ அதுதான் கர்த்தர் நம்மளை எதிர்பார்க்கிறார். அப்போ நாமும் நீங்களும் வந்து நாம் கவனமாக இருக்கணும் இந்த காரியத்திலே. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.